மேஷராசிக்காரர்களுக்கு மூன்று விதமான பலன்கள். ஒன்று, ஏழரை சனி. ஓகே, ஏழரை துவங்கிடுத்து ஓய். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டாம் வீட்டில் இந்த மேஷராசிக்கு சனி பகவான் வரும் பொழுது பயங்கரம் பயப்படுவாங்க. சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு வந்துருச்சுன்னா அப்படி ஆயிடும், இப்படி ஆயிடும், நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, தேர் இழுத்து தெருவில் விட்டுருவாங்க போல இருக்கே. ஸோ அந்த ஏழரை சனி மேலே அவ்வளோ பயம் நமக்கு. இந்த மாதிரி பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவான் வருகிறார். ஆனாலும் ஒன்று புரிஞ்சுங்க, சனி பகவான் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். காரணம் என்னன்னா, சனி பகவான் தான் உங்களுக்கு பதினொன்று குடையவராகவும் விளங்குகிறார். அந்த சனி பகவானால் உங்களுக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா, நிறைய நல்ல காலங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். எதிர்பாராத யோகங்கள், தனவரவுகள் போன்றவையெல்லாம் ஏற்படும். பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிறது இல்வாழ்க்கை, தம்பதிகளுக்குள்ள சுகம், ஒரு இன்டிமசி போன்ற பிரச்சனைகள் எல்லாம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவரெல்லாம் சரியாகும். பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாம் பார்வையாக, அதாவது மூன்றாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது குடும்ப விஷயங்களில் நிறைய பேர் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டிருப்பீங்க, அதெல்லாம் சரியாகி எல்லாரும் ஒன்னா சேரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் இருக்கும். அதே மாதிரி பனிரெண்டு குடைய குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் வீட்டிலே மறைந்திருக்கிறார். இது விபரீத ராஜ யோகத்தை தரக்கூடிய அம்சம். விபரீத ராஜயோகம்னா என்ன அப்படின்னா, சாதாரணமான ஒரு நிலைமையில இருந்தேன், இப்ப இந்த லெவல்ல இருக்கேன், எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சாதாரண நிலைமையில இருந்து நீங்க பெரிய ஆள் ஆயிட்டீங்க. ஸோ ஒரு பாட்டுலாம் அப்படி இந்த படையப்பால வர மாதிரிலாம் வெற்றி கொடிகட்டு மலைகளை டட்ட படையெடு படையப்பா அப்படி இந்த வருடமெல்லாம் வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, அந்த மாதிரிதான் மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல், தடைக்கல்லும் உனக்கு ஒரு படிக்கல்லப்பாங்கிற மாதிரி நீங்க ஒவ்வொரு தடைக்கல்லையும் படிக்கல்லா மேலே கொண்டு போவீங்க. பதினொன்னாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான், ராகு பதினொன்னாம் வீட்டில் இருக்கும் பொழுது லாபங்களை உண்டு பண்ணி தருகிறார், நிறைந்த லாபங்கள். ஸோ மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது காதல். பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காதல் யோகத்தை சில பேர் பார்த்தீங்கன்னா எதுக்கு லவ் பண்றானே தெரியாது. சில பேருக்கு லவ் பண்றவங்க அந்த பொண்ணுக்கே தெரியாது தன்னை தான் லவ் பண்றாங்கன்னு. அதுக்கப்புறம் எதுக்கு நாலு வருஷமா என் பின்னாடி சுத்திட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா உன்னதாம்மா லவ் பண்றேன், அதை லூத்து பிள்ளை ஃபர்ஸ்டே சொல்ல வேண்டியதானே, போன வாரம் தான் எனக்கு நிச்சயதார்த்தாச்சு. இந்த ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்க்கும் பொழுது காதல்ல அடுத்த படிநிலை என்ன வேணும், நீ தான் வேணும் அப்படி உடனே இன்ஸ்டன்டா குரு பகவான் குரு பார்வைப்படுது, அப்படியே உங்களுக்கெல்லாம் திருமண யோகங்கள் போன்றவை பார்வை குரு பார்வைப்படுகிறது. அடுத்ததாக குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் இருந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானம் என்று பொருள். பாக்கியஸ்தானம்னா அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்திற்கான இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அதே இடத்தை சனி பகவானும் பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். இப்போ லக்கு அதிகமாகும். எந்த ஒரு தொழில் செய்தாலும் அந்த அதிர்ஷ்டம் என்பது அத்தனை முக்கியமான ஒரு ஃபேக்டராக கருதப்படுகிறது. ஸோ பத்தாம் பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடம் பார்க்கப்படும் பொழுது மாபெரும் அதிர்ஷ்டங்கள், குபேர யோகங்கள் போன்றவை கிடைக்கிறது. ஸோ இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி ரெண்டுமா சேர்ந்து இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது ஒரு முத்தாய்ப்பான வருடமாக உங்களுக்கு இருக்க போகுது. ரொம்ப ஹாப்பியா இருக்க போறீங்க.
எந்த விஷயம் ஏற்பட்டாலும் குருவினுடைய பார்வைங்கிறது ரொம்ப முக்கியம். பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் முதல்ல இருக்கும். அதுலேருந்து ஏதோ பணம் வராமல் இருந்தாலும் கூட அவைகள்லாம் நிவர்த்தி அடைந்து அதுலேருந்து உங்களுக்கு பண வரவுகள் ஏற்படும். ரொம்ப நாளா திருமணம் ஆகணும்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்க, ஆனா திருமணமே ஆகாமல் தள்ளி தள்ளி போய் கொண்டு இருக்கிறவங்க, இது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளுக்கு நல்ல உறுதியாக இருக்கும். எந்த இடத்துல நீங்க வேலை செஞ்சாலும் என்னடா நம்ம வேலைக்கு போறோம் வர்றோம், அல்லது நம்மளை வந்து வேலையிலேருந்து தூக்கிடுவாங்களோ, அல்லது வேலையில நமக்கு ஒரு ஸ்திரம் இல்லாமல் இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான், வேலையில ஒரு வந்து ஒரு மதிப்பு இல்லை, நமக்கு ஒரு மரியாதை இல்லைன்னு எதிர்பார்த்து நினைக்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான், இதுவரை இருக்கக்கூடிய அமைப்புல பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் செலவுகளை அதிகமா கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நாளா குழந்தை இல்லையே என்று ஏங்குபவர்களுக்கு இந்த மூணாவது பாவம் கொஞ்சம் சரியில்லையே நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க வருத்தப்படாதீங்க. மேஷ ராசிக்கு ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான பலன்களை கொஞ்சம் விரிவா பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் வந்து ஒரு அபரிமிதமான வளர்ச்சிகளை தரக்கூடிய வருடமாகவும், வாழ்க்கையிலே புதிய புதிய சொந்தங்களினுடைய வருகை ஏற்படக்கூடிய நல்ல வருடமாக அமையுதுங்க. எதனால அப்படி சொல்றோம் அப்படின்னா, முதல் விஷயம் உங்களுக்கு வந்து குரு பகவான் ரொம்ப அற்புதமானவர் அவங்க. அதாவது எந்த விஷயம் ஏற்பட்டாலும் குருவினுடைய பார்வைங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு இப்போ இரண்டாம் பாவத்துல இருந்து தான் இந்த வருடம் துவங்குகிறது. அதுவும் அவர் வந்து ஆஹ் வக்ரகதியிலே ஏற்படுகின்றார். முதல்ல இந்த குரு பகவானும் வக்ரத்தை நிவர்த்தி செய்து கொண்டு பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு நேர்கதிக்கு மாறுகிறார். இந்த நேர்கதிக்கு இரண்டாம் பாவத்திலே மாறும்போது என்ன ஆகும் அப்படின்னா, பனிரெண்டாம் அதிபதியான குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்துல மாறுறதுனாலங்க உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் முதல்ல இருக்கும். ஏ ஏற்கனவே ஏதாவது முதலீடு செய்திருக்கீங்க, அதுலேருந்து ஏதோ பணம் வராமல் இருந்தாலும் கூட அதையெல்லாம் நிவர்த்தி அடைந்து அதுலேருந்து உங்களுக்கு பண வரவுகள் ஏற்படும். அதே மாதிரி எதை முதலீடு செய்யலாம், வரவுக்கும் செலவுக்குமே கரெக்டாக இருக்கு, ஒரு நல்ல ஒரு புதிய தொடக்கம் ஏற்படணும், நல்ல ஒரு அமைப்புகளை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு மனசுல ஒரு அவா இருக்கிறவங்களுக்கு இந்த காலத்தை நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னா புதிய செயல்கள் துவங்குவதற்கும் நல்ல பலன்களை இந்த குரு பகவான் வழங்குகிறார். இந்த குரு பகவானுடைய வக்ர பார்வை ஒரு பக்கம் வந்து அவர் வந்து ஒரு நல்ல பலனை தரும் உங்களுக்கு, குறிப்பாக மேசராசிக்காரர்கள் உங்களுக்கு. அதுவும் அவருடைய பார்வையை பார்த்தீங்க அப்படின்னாங்க, உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார், உங்களுக்கு ஆறாம் பாவத்தை பார்க்கிறார், மேலும் உங்களுடைய பத்தாம் பாவத்தை குரு பகவான் பார்க்கிறார். இந்த மூணு இடத்தையும் பார்க்கறதுனால, முதல்ல ஆறாம் இடத்தை பார்ப்பதனால பார்த்தீங்க அப்படின்னா எதிரிகளின் தொல்லைகள் நிவர்த்தியாகும். வேற ஏதாவது கடன், ரொம்ப நாளா கடன் இருக்கு, அதுங்க வந்து அடைச்சு முடிக்கணும், அல்லது வேற ஏதாவது கடன் உங்களுக்கு நல்லபடியா சாதகமா வரணும், ஒரு தொழில் அபிவிருத்திக்காக கடன் கிடைக்கணும் அப்படின்னா அந்த கடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம பழைய கடன் தீர்க்கப்படும். ரெண்டுமே வந்து நல்ல அனுகிரகத்தை கொடுக்குது உங்களுக்கு. அப்புறம் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கிறார். இதனுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா அவர் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். ரொம்ப நாளா திருமணம் ஆகணும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்க, ஆனா திருமணமே ஆகாமல் தள்ளி தள்ளி போய் கொண்டிருக்கிறவங்க, இது மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். ஏற்கனவே ஒரு திருமணம் நடைபெற்று அதுல இருந்து வந்து இன்னொரு திருமணத்துக்கு பார்க்கிறவங்களா இருந்தாலும் சரிதான், அல்லது கணவன் மனைவிடையே அடிக்கடி அந்யோன்ய குறைவினால் மனஸ்தாபங்களால் பிரிந்து இருப்பவர்களாக இருந்தாலும் சரிதான், அவங்க ஒன்று சேருவார்கள். ஏன்னா குரு பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை குரு வக்ர பார்வையாக பார்க்கிறார். மேலும் வந்து இந்த குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல அபிவிருத்திகள், குறிப்பாக தொழில் வளர்ச்சிகள், ஜீவனம் வலிமையாகும். உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகளுக்கு நல்ல உறுதியாக இருக்கும். எந்த இடத்துல நீங்க வேலை செஞ்சாலும் என்னடா நம்ம வேலைக்கு போறோம் வர்றோம், அல்லது நம்மளை வந்து வேலையிலேருந்து தூக்கிடுவாங்களோ, அல்லது வேலையில நமக்கு ஒரு ஸ்திரம் இல்லாமல் இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான், வேலையில ஒரு வந்து ஒரு மதிப்பு இல்லை, நமக்கு ஒரு மரியாதை இல்லைன்னு எதிர்பார்த்து நினைக்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான், அதெல்லாம் மாறி உங்களால தாங்க இந்த வேலை முடியும் அப்படின்னு உங்களுக்கு தனித்துவமான ஒரு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறபடியாக நீங்க வளர போறீங்க. அதனால வந்து நல்ல வளர்ச்சிகள் உங்களுக்கு இந்த வருஷம் இருக்குங்க. ஒன்றும் நீங்க கவலையே பட வேண்டிய அவசியம் கிடையாது. மேலும் இந்த சமயத்துல வந்து ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னா, ஏப்ரல் மாசம் ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருபத்தி ஆறாம் தேதி ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி நடைபெறுதுங்க. அந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி வந்து மேஷ ராசிக்காரங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் இருக்கக்கூடிய ராகுவும் கேதுவும் இவங்க வந்து இந்த இதுவரை இருக்கக்கூடிய அமைப்புல பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் செலவுகளை அதிகமா கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தேவையற்ற போட்டி பொறாமைகளை உங்களுடன் உருவாக்கி இருப்பாங்க. ஆனா வரக்கூடிய காலத்துல அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பயிற்சிகள் நல்ல இடத்துக்கு மாறுறாங்க. ஒண்ணு வந்து பதினொன்னாம் இடத்துக்கு வராரு, கேது பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வருகிறார். இதனுடைய அமைப்பை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அஹ் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம் கிடைக்கல, ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் கிடைக்கல, ஒரு சுய கௌரவம் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு அவைகள் மாறும். பதினொன்னாம் இடத்துக்கு வர்றதுனால நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல ஐந்தாம் இடத்திற்கு கேது பகவான் வராரு. கேது பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஞான மோட்சகாரகன். இந்த ஞான மோட்சகாரகன் வந்து அஹ் உத்தரஸ்தானத்திற்கு வர்றதுனால ரொம்ப நாளா குழந்தை இல்லையே என்று ஏங்குபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைப்பதும் மட்டுமல்லாமல் குழந்தைகளால் பெருமைகளும் ஏற்படும். குழந்தைகளுக்கு நல்ல கல்விகள் புகட்டப்படும் அப்படின்னு நல்ல விஷயங்கள் இந்த கேதுவினால உங்களுக்கு ஏற்படுது. இந்த சமயத்துல வந்து என்ன ஒரு ஒரு முக்கியமான அமைப்பு அப்படின்னா உங்களுக்கு வந்து வெளிநாடு செல்லணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசைப்படுறவங்க, அல்லது வெளிநாடுல ஒரு வியாபாரம் செய்யறவங்க, நான் ஏற்கனவே வெளிநாட்டுல தான் இருக்கேன், வெளிநாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு நான் அபிவிருத்தி ஆகணும்னு இயங்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, வெளிநாடு சார்ந்த விஷயத்துல அவங்களுக்கு நல்ல பலனை உருவாக்க தருவாரு. ஏன்னா ராகு பதினொன்னோட போகும்போது லாபஸ்தானத்திலே ராகு கிரகம், ராகுங்கிறது வேற்று மொழி, வெளிநாடு, வெளி நபர்களால் ஏற்படக்கூடிய விஷயங்கள் ராகு பகவான் குறிப்பிடுறாரு. ராகு பகவான் வந்து பார்த்தோம்னா மணி, மந்திர, ஔஷத, போக, போக்கிய காரகனாக இருப்பவர் ராகு பகவான். அவர் பதினொன்னாம் இடத்துல போறதுனால இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் ஏற்படும். அதே மாதிரி வந்து ராகு பகவான் உடம்புல பார்த்தோம்னா எலும்பு, பல்லு, தோல், இதுக்கெல்லாம் அதாவது போன், ஸ்கின்னு, டீத் ரிலேட்டட் எல்லாத்துக்குமே ராகு தான் அதிபதியா இருக்காருங்க. அவர் பன்னிரெண்டுல இருந்ததுனால இதுவரை உங்களுக்கு இது மாதிரியான உடல் உபாதைகள் மேசராசிக்காரங்களுக்கு அவர் கொடுத்துருப்பாருங்க. எதுன்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்பு சார்ந்த உபாதை, பல்லு, அதே மாதிரி வந்து தோல், இந்த மாதிரியான சில உபாதைகளும் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கும், உடல் உபாதைகள். அந்த உடல் உபாதைகளும் கூட இந்த ராகு பகவானுடைய பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமா இருப்பீங்க. எலும்பு, பல்லு, தோல்லாம் கொஞ்சம் நல்லா வலிமையா இருக்கும். முட்டு பிரச்சனை, இடுப்பு பிரச்சனை, இது எல்லாமே நிவர்த்தி ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த ராகு பகவான் பதினொன்னுல போறதுனால வெளி மொழி பேசக்கூடிய நபர்கள், மாற்று மொழி பேசுபவர்களாக உங்களுக்கு லாபங்கள் கைகூடும். அதனால நல்ல பலன்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சினாலே ஏற்படவிருக்கின்றது. அதே மாதிரி மே மாசம் பதினோராம் தேதி இந்த இருபதாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு பகவான் உங்களுடைய இரண்டாவது ஸ்தானம்னு சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்திலிருந்து மூன்றாவது பாவம்னு சொல்லக்கூடிய சகோதர வீரிய தைரிய ஸ்தானத்திற்கு குரு பகவான் மாறுறாருங்க. இந்த மூணாவது பாவம் கொஞ்சம் சரியில்லையே நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க வருத்தப்படாதீங்க. அவர் வந்து மூணாவது பாவத்துல இருந்தாலும் கூட அவருடைய பார்வையினால உங்களுக்கு நல்ல பலனை வழங்குறாருங்க. குறிப்பா சொல்லணும்னா அவருடைய முதல் ஏழாம் பார்வை சம சப்தம பார்வை. அந்த சம சப்தம பார்வையினால உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தை பார்க்கிறார். இந்த ஒன்பதாம் பாவத்தை பார்க்கறதுனாலங்க உங்களுக்கு வந்து பூர்வீக சொத்துக்களால் நன்மைகள், அதே மாதிரி குடும்பத்துல தெய்வ வழிபாட்டின் மூலமாக நன்மைகள், புதிய சொத்துக்களினுடைய சேர்க்கை ஏற்படுறது அப்படின்னு நல்ல பலன்களை அவர் வழங்குறாருங்க. மேலும் அவருடைய முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய விசேஷ பார்வை, அது வந்து ஐந்தாம் பார்வை, அதே மாதிரி ஒன்பதாம் பார்வை. அவருடைய ஐந்தாம் பார்வையினால உங்களது ஏழாம் பாவத்தை பார்க்கறதுனாலங்க கூட்டு தொழில் செய்வது, இந்த கூட்டு தொழில் ஏற்கனவே செஞ்சு வரீங்க, அதுல ஏதாவது லாபம் கை கோராம இருக்கு, அல்லது உங்களுக்கு கம்மியான பங்கு தான் உங்களுக்கு லாபம் கிடைக்குதுன்னு ஒரு ஏக்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஏக்கம் மாற்றமாகும். நல்ல வளர்ச்சியாகவே நல்ல சுபிட்சமாகவே உங்களுக்கு அமையும். அதனால ஒரு நல்ல பலன்களை இந்த குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை உங்களுக்கு வழங்குதுங்க. மேலும் அவர் வந்து ஒன்பதாம் பார்வையினால உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த லாபஸ்தானம் பார்வை பெறதுனால பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாபம் உயரும். சொந்த தொழில் செய்யறவங்க, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், கம்யூனிகேஷன் துறை, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறைகள், அதே போல் வந்து வீடு கட்டுமான துறைகள் செய்கிறதுங்க, செக்யூரிட்டி ஃபோர்ஸ், மேன் பவர்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான துறைகள் செய்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதே போல குரு பகவான் வந்து உங்களோட ரெண்டாவதுலேருந்து மூணாவது பாவத்துக்கு பெயர்ச்சி அடையிறதுக்குடைய சமயத்துல உங்களுக்கு நல்ல மாற்றத்தை வழங்குவார். நல்ல மாற்றம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது எல்லாருக்கும். எல்லாருக்கும் எப்போதான் ஒரு நல்ல மாற்றம் வரும் நமக்கு எதிர்பார்த்துட்டு தானங்க இருக்கோம். அதனால நல்ல மாற்றத்தை குரு பகவான் உங்களுக்கு வழங்குறாருங்க. இதுதான் வந்து ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு. அதே போல சனி பகவானினுடைய சஞ்சாரம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னாங்க, முதல்ல சனி பகவான் நேர்கதியில தான் இந்த வருடத்தை ஆரம்பிக்கிறாரு. கும்ப ராசியில இருந்து உங்களுக்கு லாப சனியாக இருக்கிறாருங்க. இந்த லாப சனி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்ல க நேரத்தை உறுதி செய்யறாரு. அதனால ஒரு புதிய செயல் துவங்கலாமா இல்லை அடுத்த வருஷம் செஞ்சு போமா அப்படின்னு தள்ளி போடாதீங்க. இந்த வருஷத்துல ஆரம்பிங்க, உடனே ஆரம்பிங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு பக்கபலமா இருக்காரு. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, குரு கொடுத்தால் சனி தடுப்பார், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சனி பகவான் உங்களுக்கு நல்லா கொடுக்கிற இடத்துல இருக்காரு. அதனால புதிய செயல்களை தைரியமா துவங்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து காத்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து மேசராசி காலங்களுக்கு பரிபூர்ணமான நல்ல அனுகிரகங்களை வழங்கணும்னு பிரார்த்தனை செய்கிறேன். மேசராசிக்காரங்க இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது ரொம்ப நல்ல பலனை தரும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு வேல்மாறல் படிக்கிறது, கந்த சஷ்டி கவச்சம் படிக்கிறது, அவருக்கு சிவப்பு நிற மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யறது, இதை செஞ்சு வாங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும்.